174ன்றது ஒரு அப்பார்ட்மெண்ட்டு. அந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு வீடு, அந்த வீடுக்குள்ளே குடி, கும்மாளம், போதை. அந்த அந்த இதுக்கு வர்ற நடிகைகளுக்கெல்லாம் 45, 40 லட்சம், 45 லட்சத்தில் பேகு. பைத்தியக்காரங்களா அவனுங்க? முட்டா பசங்களா?
இல்லை, அது வந்து அவர்களுடைய பணமாக இருக்க வாய்ப்பு இல்லையே.
அறிவு இல்லையா அவங்களுக்கெல்லாம்? ஏம்மா அவன் பணமாக இல்லைன்னு எடுத்துப்போம். ஒரு தருதலையோ புள்ளையாக பெற்றுட்டேன். அந்த தருதலை கையில் ஏகப்பட்ட பணத்தை வந்து போய் சேர்ற மாதிரி பார்த்துக்கிட்டேன். அந்த தருதலை ஒரு 10-15 இளவட்டங்களை வச்சுக்கிட்டு எல்லாமே ட்ரௌசர் பசங்க, ஒன்றா சேர்ந்து கிரிக்கெட் ஆடுறவனுங்க. அவங்களுக்கு ஆட்சி, அரசாங்கம், நிர்வாகம் எதை பற்றி ஒன்றும் தெரியாது. நீ இவனை கண்டுக்கிறதே இல்லை. இந்த தருதலையும் நீ கண்டுக்கல, உன் புள்ள தருதலையும் நீ கண்டுக்கல. அந்த புள்ள தருதலை என்ன பண்ணுவான்? இந்த ட்ரௌசர் பாண்டிகளை வச்சுக்கிட்டு இஷ்டத்துக்கு இருப்பாங்க. கையில் நிறைய பணம் இருந்தால் என்ன பண்ணுவோம்? தருதலை, அந்த தருதலைக்கான வேலையெல்லாம் பண்ணும். பொண்ணுங்க பின்னாடி சுற்றுறது, போதையை போட்டு சுற்றுறது, இதை தான் பண்ணும். ஒரு தருதலையை புள்ளையா பெற்று நீ வந்து சமுதாயத்துக்கு கொடுத்தீன்னா என்ன ஆகுன்றதுக்கு இதெல்லாம் ஆதாரங்கள்.